வணக்கம். தமிழகம் முழுவதும் சுற்றி பார்த்த நண்பர் ஒருவர் அவர் பார்த்து மிகவும் அஞ்சிய ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது வேறொன்றும் இல்லை, எங்கு நோக்கிலும் உணவு, உணவு, உணவு. தமிழகத்தில் உணவு பெரும் வணிகமாகிவிட்டது. எல்லோரும் எதையாவது தின்று கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழகமும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் எதுவுமே வழக்கமான உணவு வகை கிடையாது. உதாரணமாக சோறு, இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா போன்றவை ஏளன உணவுப் பொருளாக பார்க்கப்படுகிறது. பல உணவகங்களில் இவை இல்லை. ரொட்டி வகைகளும் கறி வகைகளும் மட்டுமே இரவு உணவில் பெரிதும் பரிமாறப்படுகிறது. மதிய வேளைகள் கூட சோற்றை விட பிரியாணி வகைகள், பரோட்டா வகைகள் அதிகம் காணப்படுகிறது. இந்த வரிசையில் காலை உணவு மட்டும் பெரிதும் பாதிக்கப்படவில்லை என நம்புகிறேன். விரைவில் அதனையும் oats, burger, sandwich, noodles, pasta போன்ற உணவு வகைகளால் நிரப்பப்படலாம். தொடர் தொலைக்காட்சி விளம்பரங்கள் அதைத்தான் புகுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு கடையில் தொண்ணூத்தொன்பது வகை பரோட்டாக்கள் கிடைக்கும் என்ற பலகையை பார்த்து என்ன என்று குழம்பிக் கொண்டே இருக்கிறேன். ஐஸ்கிரீம் கூட பொறித்து தின்கிறார்கள். சிஸ்லர் என்னும் நெருப்புக்கல்லில் ஐஸ்கிரீம் பரிமாறப்படுகிறது. ஏண்டா ஏன்? உலகத்தில் உள்ள அனைத்து வகை உணவுகளும் தமிழகத்தில் கிட்டத்தட்ட அனைத்து இடங்களிலும் கிடைக்கிறது. பிஸா, சவர்மா போன்ற கடைகள் எல்லா ஊர்களிலும் தென்படுகிறது. திக்கு எங்கிலும் பேக்கரி, அதில் விற்கப்படும் பொருட்கள் அங்கு செய்வதில்லை. யாரோ ஒருவர் செய்து அனைத்துக்கும் வழங்குகிறார். சுவை என்பது கூட பழைய சுவை இல்லை. அதிகப்படியாக டால்டா கலப்பு போன்றவை இருக்கிறது. நாக்கில் வைத்தவுடன் கரைய வேண்டும். ஊரில் எவனுக்கு பல்லில்லை, கடிக்க வேண்டிய அவசியமில்லை என்கிறது அடுமனை. கடினமாக கடிக்கும் பொருள்கள் விற்பனை இல்லை. இனிப்பு வகைகள், கேக்கு வகைகள் பெருகிவிட்டது. இனிப்பு பெருகிவிட்டு நிலத்தில் பல் மருத்துவமனையும் பெருகி இருக்கிறது. அண்ணாச்சி கடைகளிலும் பாய் கடைகளிலும் தமிழ் பொருள்கள் கிடைப்பதில்லை. பெரும்பாலும் வட இந்திய பொருள்கள் தான் விற்பனைக்கு இருக்கின்றது. ஏன் தின்பண்டங்கள் கூட ஹல்திகிராம்ஸ் பாக்கெட்கள் தான் இருக்கிறது. ஒரு காலத்தில் தூ என்று துப்பிய சுவை இன்று விமான நிலையம் முதல் பெட்டிக்கடை வரை மக்களுக்கு வழக்கப்படுத்தி இருக்கின்றனர். இதற்கு அடிப்படை காரணம் பெருகி வரும் டிமார்ட் போன்ற கடைகள் தான். அவர்கள் பெருமளவில் கொள்முதல் செய்தால் மட்டுமே குறைந்த விலைக்கு கொடுக்க முடியும். ஆகையால் அவர்கள் பெரும் வணிக நிறுவனங்களின் பொருட்களை தான் விற்கிறார்கள். அதன் நாகரிக தோற்றத்தை பார்த்து அங்கு சென்றால் அனைத்தும் கிடைக்கும் என்று மக்கள் செல்லத் தொடங்குகிறார்கள். உணவுக்காக செய்யும் செலவு வீண் செலவாக யாரும் கருதுவதில்லை. அதுதான் இந்த வணிகத்தின் அடிப்படை மூலதனம். உணவை மக்கள் முதலில் விழி வழி உண்கிறார்கள், கண்களால் தின்கிறார்கள். பிறகு கண்டதையெல்லாம் வாங்கி பிடித்ததை தின்றுவிட்டு பிடிக்காததை தூக்கி எறிகிறார்கள். முன்பெல்லாம் வெளியே செல்லும் நேரத்தில் வீட்டுக்கு வந்து சமைக்க நேரம் இல்லாத காரணத்தினால் வெளியே உணவருந்தும் பழக்கம் இருந்தது. ஆனால் இப்போது எந்த நேரத்திலும் அதனை ஆர்டர் செய்தால் வீட்டுக்கே வந்துவிடும் என்று பட்டி தொட்டிகள் எல்லாம் ஸ்விக்கி, சொமோட்டோ, தூதுவனை வந்துவிட்டது. இங்கு பசி பேசப்படுவதில்லை, ருசி மட்டுமே பேசப்படுகிறது. ஒவ்வொரு நிலப்பகுதியின் உணவும் அந்தந்த நில சூழலுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கப்பட்டது. ஆனால் அவை அனைத்தும் அனைத்து இடங்களுக்கும் கொண்டு சேர்ப்பது மனிதர்களின் மரபணுவை சிதைக்கும் பெரும்போர்.
அறுசுவை உணவு கூட அடுத்த நாள் மலமாகிவிடும் என்று கமலஹாசன் ஒரு பேட்டியில் கூறியது எனக்கு ஏனோ இப்போது நினைவுக்கு வருகிறது. தமிழர்கள் காலம் கடந்துதான் தமிழ் மொழியில் கலந்திருக்கும் பிறமொழி சொற்களை அகற்ற போராடினார்கள். அது இன்றளவும் வெற்றி பெறவில்லை என்பதை ஊரெங்கும் இருக்கும் எழுத்து பலகையும் மக்கள் பேச்சும் தெளிவுபடுத்துகிறது. தமிழ் மொழி அழிகிறது என்பதுதான் உண்மை. அதுபோல அந்நிய உணவால் தமிழ் இனம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். சுவை எனும் நஞ்சிலிருந்து வெளியேறி பசி என்னும் இயல்புக்கு மருந்திடும் தமிழர் உணவு வகைகளுக்கு திரும்ப வேண்டும். அந்நிய உணவுகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். இது நடக்காவிட்டால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த பத்து வருடங்களில் ஊரெங்கும் புற்றுநோய் மருத்துவமனை பெருகிவிடும். இளம் வயதில் மரணம், எடை பருமனான குழந்தைகள், மாரடைப்பு என அனைத்தும் தலை விரித்தாடும்.